Hi friends, நான் உங்கள் G S family. பார்த்தீங்கன்னா என்னோடய மெத்தடில் ரசம் ஒன்று வச்சு காட்ட போகிறேங்க. தக்காளி அரைச்சி விட்டு பூண்டோட இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ரெண்டு நாள் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. ஏற்கனவே ரசம் அவ்வளோ சீக்கிரம் கெடாதுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க அந்த தக்காளி எல்லாம் எடுத்து போட்டு சாப்பிடாத அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன வேணும்னா ரெண்டு தக்காளி எடுத்துருக்குறேங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸுங்க. அதுக்கடுத்து பூண்டு வந்து உங்களுடைய விருப்பப்படி இது கொஞ்சம் அதிகமாக போட்டால் வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை தாளிச்சுக்கிறதுங்க. அப்புறம் மஞ்சத்தூள். இது வந்து நான் நெய்யில் தான் ரசம் வைப்பேங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் கம்மியாகவே போட்டுக்கலாம். பருப்பு தண்ணி இருந்ததுனால எடுத்து வச்சேன். நீங்கள் பருப்பு தண்ணி இல்லைனாலும் வெறும் அரிசி களைஞ்ச தண்ணியோ இல்லை வெறும் தண்ணியோ ஊற்றினா கூட இந்த ரசம் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்மளுடைய ரசப்பொடிங்க. இது யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வாசனையும் நல்லா நறுமணமாக இருக்கும். பூண்டு எல்லாமே இதில் வருங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள், கல் உப்புங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், எல்லாம் அரிஞ்சு போட்டாச்சு. இப்போ பூண்டும் இதிலே போட்டுக்கலாம். தோலோடையே போட்டுக்கலாங்க. தோல் உரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நாம் இதை அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி புளியில் நாம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊறட்டுங்க. திப்பி நார் இல்லாமல் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்றது பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த பூண்டெல்லாம் அரைப்படும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நாம் இப்போ தாளித்து இதெல்லாம் போட்டுடலாங்க. வாங்க இப்போ ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சுங்க. இதில் இது ஸ்டீல் பாத்திரன்றனால ரொம்ப காய விட வேண்டாம், டக்குன்னு ஹீட் ஆகிடுங்க. இப்போ சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போடுறேன். டக்குன்னு நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் வைப்பீங்க. இந்த மெத்தடில் வச்சு பாருங்க, நல்லா இருக்குங்க. நம்மளுடைய ரசப்பொடியில் பார்த்தீங்கன்னா வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமல்லி எல்லாமே வருங்க. வெந்தயம், கடுகு எல்லாமே கலந்து வரும். நான் ரசப்பொடி வீடியோவும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஆர்டர் கொடுத்தா நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. எல்லாருமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
பெருங்காயம் இப்போ போடுறதுனாலும் போடலாம், நீங்கள் லாஸ்ட்டில் கொதிக்கும்போது போட்டால் இன்னும் மணமாக இருக்கும். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த திப்பியை ஊற்றிக்கலாங்க. பூண்டு வந்து நான் தோலோடு தான் அரைச்சிருக்கிறேன். இந்த பச்சை வாசம் போகிறதுக்கு நாம் உப்பு என்ன அளவோ அந்த ரசத்துக்கு உண்டான அளவு போட்டுக்கலாம். அப்படி அளவு தெரியாதவங்க கொஞ்சமாக போட்டு லாஸ்ட்டில் போட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ரசப்பொடியிலே எல்லாம் வருங்க, விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. அடுத்தது எடுத்து வச்ச இந்த நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியை இந்த ஜாரில் விட்டு நம்ம அலசி ஊற்றிடலாங்க. இது புது புளி தாங்க, பெருசாக புளிப்பு இருக்காது. நம்ம ஒரு பேலன்ஸ்கோசரம் தான் ஊற்றுறது. இந்த தக்காளி பச்சை வாசம் பூண்டோட வாசத்தோடு சேர்ந்து இந்த புளியோட பச்சை வாசமும் போயிடுங்க ஒரே இடம். இப்போவே நீங்கள் இந்த பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது வந்து சாம்பாருக்கு வச்ச பருப்பு தண்ணிங்க. இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், விளக்கெண்ணெய் எல்லாமே விட்டு நம்ம வேக வச்சதோட தண்ணிங்க. உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். இது இப்போ நல்லா பச்சை வாசம் போக கொதி வந்ததுக்கப்புறம் நாம் நம்மளுடைய ரசப்பொடி போட்டு கொதிக்க விடாமல் இறக்கிடலாங்க மல்லித்தழை தூவி. பாருங்கள், ரசத்தோட அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. பொதுவாக சொல்லுவாங்க ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாதுன்னு. நம்ம அந்த ரசப்பொடியை இடித்து போட்டதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. இது நல்லா கொதிச்ச கொதிச்சாதான் உங்களுக்கு தக்காளி புளியோட பச்சை வாசம் போகுங்க. இப்போ இந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பொடி போட்டு நாம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாங்க. அப்போ நம்ம பொடி போட்ட உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. எனக்கு ரெகுலராக செய்கிறதுனால இந்த மெஷர்மெண்ட் தெரியுங்க எனக்கு, நம்ம போட்டது சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி விடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஏன்னா தக்காளி நம்ம பச்சையாக அரைச்சி போட்டோம் இல்லைங்களா. இந்த மாதிரி பூண்டு பொடியில் இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா இடித்து போடும்போது உங்களுக்கு உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியம், அதே மாதிரி வாசனையும் நல்லா இருக்குங்க. அந்த கை கழுவுனதுக்கப்புறமும் நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் வைப்பேன். பருப்பு தண்ணி இல்லைன்னா வெறும் தண்ணி விட்டு தான் வைப்பேன் நான். இப்போ பாருங்கள், இதில் நாம் பொடியை போட்டுக்கலாம்.
போதுங்க. இப்போ பெருங்காயத்தூள் தூவி அது ஃபைனலாக போடும்போது அந்த மணம் நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு தட்டு எடுக்கும்போது, க்ளோஸ் பண்ண அந்த தட்டை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த மழைக்கு அதுக்கும் இந்த ரசம் பார்த்திங்கன்னா மல்லித்தழையோடு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு யாருக்காவது பொடி வேணும்னாலும் எங்கள் நம்பருக்கு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. அவ்வளோதாங்க, ரசம் சிம்பிளாக முடிஞ்சது. இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க இந்த தக்காளி தோலெலாம் பொறுக்கி போடாமல் அப்படியே சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டாகவும். அரைச்சி ஊற்றும் போது வேஸ்ட்டும் ஆகாதுங்க. நம்மளுக்கு கையில் பிசைஞ்சு போடுறது பெரியவங்க அந்த காலத்தில் செய்வாங்க, அந்த மெத்தடும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபைனலாக நம்மளுடைய டேஸ்டான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் இதே மெத்தடில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கான்னு வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாம் கலந்து வர்றதுனால இது சூப்பு மாதிரியும் இருக்குங்க. நீங்கள் அரைச்சி போட்டு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.